சிவகிரி நியூஸ் whatsapp குழுவின் அங்கத்தினர்கள் அனைவருக்கும் இதன் அமைப்பாளர் கே. முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ வந்துங்க நம்ம அனைவரும் பதிவிடுவது போல் நம்ம குழு வந்து அமைச்சிருக்கிறோம். இதான் இப்படி தான் இருக்கும். இதை வந்து தடுக்கிற மாதிரிலாம் ஐடியா இல்லை. ஏன்னா முதல்ல நிறைய தடுத்து பார்த்தோம், அது வந்து சரியாக மரியாதையாக இருக்காது. எல்லோருமே பதிவிடலாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய இலக்கு. அதை நோக்கி பயணம் தான் இருக்குங்க. இப்போ நம்ம குழு வந்துங்க 1000 எண்ணிக்கையை நோக்கி பயணமாகிட்டு இருக்கு. உங்கள் ஒவ்வொருத்தருடைய ஒத்துழைப்பும் மிகுந்த அளவில் சிறப்பாக இருக்கிற காரணத்தினால் இந்த குழுவின் மீது ஏற்பட்டுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் மகளிர் பெருமளவு அங்கம் வகிக்கக்கூடிய இந்த குழுவில் அங்கத்தினர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். இதன் பயன்பாடு மிகுதியாக உள்ள காரணத்தினால் இன்னும் பெருவாரியான உறுப்பினர்களை தங்களுக்கு அறிமுகமானவர்களை இங்கே இணைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் முன்வைக்கிறேன். இப்போ வந்துங்க நம்ம குழுவில் சிலத்தை தடை பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் வெளியிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடை பண்ணியிருக்கிறோம். இது பல காலமாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இதையும் மீறி யாராவது செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுக்கு என்னவா மாறிடுன்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் விளம்பரம் ஆயிரும். நம்ம கேரக்டர் ஸ்பாயில் ஆயிரும் இல்லையா? இப்போ விளம்பரம் வேண்டான்னு சொல்கிற இடத்துல விளம்பரம் போட்டால் என்ன ஆகும்? அந்த கடைக்கு போக மாட்டாங்க. அப்படி தானே ஆயிரும். அப்போ இங்கெல்லாம் வாகனம் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி போஸ்ட் ஒட்டிருக்காங்க. அப்போ நம்ம கொண்டே வண்டி நிறுத்தினா என்ன ஆகும்? அது மாதிரி நம்ம குழுவில் சில இது வந்து தடை பண்ணியிருக்கிறோம். என்னென்ன அதுக்குள்ள காரணம் இருக்குது, எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. இப்போ இதில் நம்ம கண்டிஷன்லாம் போடல, பார்சியாலிட்டி வந்துடக்கூடாதுன்னு பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒருத்தர் கடைக்காரர் விளம்பரம் போட்டிங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஒரு 1000 பேர் இருக்கான்னு வச்சுங்க, 700 பேர் வியாபாரியாக தான் இருப்பாங்க. 700 பேரும் போட்டாங்கன்னு வச்சுங்க விசிட்டிங் கார்டு, என்ன ஆகும் குழு? அப்போ ஒருத்தர் மட்டும் போடுறதுக்கு அனுமதிச்சோம்னா என்ன ஆகும்? மற்றவங்களுக்கு பார்சியாலிட்டி ஆயிருமில்ல. ஓ, அவர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அதனால் போடுறாரு, மற்றவங்க போட மாட்டேங்கிறாங்க, எங்களை போட மாட்டேங்கிறாங்க, நான் சின்ன வியாபாரி தடுக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பார்சியாலிட்டி ஆயிருமில்ல. அப்படிலாம் இல்லாமல் அதே மாதிரி தான் பிறந்தநாள் வாழ்த்து, திருமண நாள் வாழ்த்தும் அப்படி தான் சொல்கிறோம். நமக்கு டேட்டா கிடையாது. இப்போ 1000 பேர்த்துடைய டேட்டா நம்மகிட்ட இருந்ததுன்னா 1000 பேர்த்துடைய பிறந்தநாளை நம்ம தொகுத்து யாருக்கு என்னைக்கு பிறந்தநாளோ அந்த அன்னைக்கு நம்ம வந்து அரை மணி நேரம் ஒதுக்கி நம்ம எஃப்எம் ரேடியோவிலேயே ஒளிபரப்பலாம். அப்படி யாராச்சும் பொறுப்பெடுத்துக்கலாம்னா ரொம்ப சந்தோஷம். அதை பண்ணுறதுக்கு நம்ம டைம் ஒதுக்கிறதுக்கு ஒரு ரெடியாக இருக்கிறோம். நிகழ்ச்சி மட்டும் நீங்கள் தயாரித்தா போதும். அது இதான் மேட்ருங்க. அப்போ எதை செய்தாலும் நான் பார்சியாலிட்டி வராமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம கேரக்டர் ஸ்பாயில் ஆயிரும். நீங்கள் நெகட்டிவ் விளம்பரத்துக்கு மாட்டிக்காதீங்க. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணி சிக்கிக்க வேண்டாம். நீங்கள் எதை படித்தாலும் எதை செய்தாலும் அந்த செய்தி நீங்கள் உள்வாங்கிக்கிங்க. உள்வாங்கி உங்களுக்கு ஏற்ற வகையில் அதை வந்து கலாபூர்வமாக மாற்றி குரல் வழியாக பதிவிட முடியுமான்னு பார்க்கலாங்க. இல்லை அதுக்கு இன்னும் பயிற்சி நமக்கு பத்தலின்னு சொன்னால் பார்வையாளராக இருக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இந்த குழுவில் இருக்கிறதுக்காக, நம்ம இருப்பை காட்டுவதற்காக எங்கேயாவது ஒன்று காப்பி எடுத்து இங்கே போடுறது, டூப்ளிகேட் பண்ணி போடுறது, பேஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கிறத முற்றிலுமாக தவிர்த்திடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அடிப்படையான சில விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாங்க. நம்ம எங்கேருந்து அதை எடுக்கிறோமோ அதே வசதி தானே இந்த இதே மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்க அத்தனை பேர்த்துக்கு இருக்குமே இல்லையா? நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம்? நம்மளும் உருவாக்கலை, வேற எங்கேருந்து எடுக்கிறோம் இல்லையா? அந்த வசதி அவருக்கு இன்டர்நெட் மூலமாக கிடைக்கும் இல்லை? அதே மொபைல் தானே அவர் வச்சிருக்காரு. அவருக்கு தேவைன்னா அவர் தேடி எடுத்துக்குவார். அல்லது யாராச்சும் டிமாண்ட் ஆன் டிமாண்ட் கேட்டாங்கன்னா நம்ம சொல்லாங்க. அப்போ இந்த வாட்ஸ்அப் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து கேட்காமலே எல்லாத்துக்கும் அறிவு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவர் பயன்படுதுன்னு நினச்சிக்கிட்டு நம்மளே வந்து இந்த மாதிரி மாரடைப்பு வந்தால் இதை பண்ணுங்க அதை பண்ணுன்னு சொல்லிட்டு, எனக்கு எதுக்கு மாரடைப்பு வருது? நான் எதுக்கு நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும்? நீங்கள் எல்லாரும் பண்ணுறது அத்தனையும் எப்படி தெரியுமா இருக்குது? நீங்கள் நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போனால் இந்த தாயத்தை கட்டிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு என்ன தேவை? நான் சுடுகாட்டுக்கு போக வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதனால் தயவு செய்து பதிவுகளை வெளியிடுவோர் இதை முழுமையாக கேட்டு அதன் அடிப்படையில் செயல்படுமாறு இந்த குழுவினுடைய தலைப்புக்கு ஏற்ற வகையில் சிவகிரி நியூஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்புறம் நம்ம முகப்புலேயே வெளியிட்டிருக்கிறோம். நம்ம 30 கிலோமீட்டருக்கு இருக்கிற செய்திகளை, தகவல்களை, மக்களை மேம்படுத்துறதுக்கான செய்திங்க இது. எக்கச்சக்கமாக இந்த 30 கிலோமீட்டருக்குள்ள செய்தி கொட்டி கிடக்குது. நீங்கள் எங்கேயாச்சும் போய் உட்காந்தீங்கன்னா அங்கே ஏதாச்சும் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க, அங்கே பேனர் வச்சுருப்பாங்க, உங்கள் காது கூட வரக்கூடிய செய்திகள் இருக்கும். இந்த மண்டபத்தில் இந்த விசேஷம் இருக்குது, எல்லாம் எக்கச்சக்கமான செய்தி இருக்குது. அதை விட்டுட்டு எங்கேயோ பெரிய சேனலில் வரக்கூடிய செய்தி எடுத்து இங்கே எதுக்கு போகணும்? அதுக்கு தான் 1008 சேனல் இருக்குதேம்மா. யோசிச்சு பாருங்களேன். நம்ம லோக்கல் நியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வச்சுக்கிறோம். தயவு செஞ்சு அதுக்கு முழுமையான இடம் கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம். கே. முருகபூபதி, அமைப்பாளர்.